உறுப்பினர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உறுப்பினர்கள் எல்லோருக்குமே நம்பிக்கை இழந்த மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏன்னா எம்டி அவர்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைச்சும் நீதிமன்றமும் சரி, சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே வந்து இந்த கம்பெனியுடைய நடவடிக்கையை பார்த்துட்டு அவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு குற்றமும் சொல்லவே இல்லை. இதன் மேலே இன்னும் தீவிர நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லவே இல்லை. இந்த கம்பெனி வந்து செயல்படலாம், மக்கள் வந்து எப்போதும் போல் இந்த கம்பெனினால் பயன்படலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர, இந்த கம்பெனியை மூடணும், இந்த கம்பெனியோட எம்டி சக்தி ஆனந்தனை அரெஸ்ட் பண்ணணும், இவரை வந்து வெளியவே விடக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு தவறான நடவடிக்கைகள் எதுவுமே அவங்க எடுக்கவே இல்லை. இந்த கம்பெனி நடவடிக்கையை பார்த்துட்டு அவங்க ரொம்ப பாராட்டு தான் தெரிவித்தாங்களே தவிர வேற எந்த ஒரு நினைப்பும் இல்லை. இந்த கம்பெனிக்கு எதிராக பேசக்கூடிய யாருமே வந்து உண்மையாக யாருமே சொல்கிறது கிடையாது. அவர்கள் வந்து இந்த கம்பெனி வளர்ச்சியோட நினைப்பு பொறாமப்பட்டு தான் வந்து அவங்க பேசி கொண்டிருக்கிறாங்க. இந்த உறுப்பினர்களில் யாருமே வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, யாருமே சம்பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து அவங்க சோசியல் மீடியாவில் பல நாட்களாக எந்த நேரமும் நெகட்டிவாக பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த நெகட்டிவாக பேசுகிறதா இருந்தாலும் அவங்க யாருமே வந்து இந்த கம்பெனிக்கு சம்மந்தமானவங்க கிடையாது. இந்த கம்பெனியில் ஒரு ரூபா கூட கட்டி ஒரு அடிப்படை உறுப்பினர்களாகவும் கிடையாது, அதாவது பேசிக் மெம்பராக கூட கிடையாது. அதனால் இந்த கம்பெனியை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் நமக்கு வந்து முழு உரிமை இருக்குது இந்த கம்பெனியை பற்றி பேசுகிறதுக்கும் சரி, இந்த கம்பெனியை தப்பாக பேசுறதுக்கும் நமக்கு உரிமை இருக்குது. ஏன்னா இது நம்ம கம்பெனி, ஒவ்வொருத்தருடைய கம்பெனி. இது வந்து எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்குடைய பொறுப்பு இதில் இருக்குது. ஏன்னா நமக்கு நம்ம ஒரு வீடு மாதிரி, நம்ம ஒரு குடும்பம் மாதிரி, நம்ம வந்து இவங்களை பாராட்டுறதுக்கும் திட்டுறதுக்கும் எல்லாத்துக்கும் நமக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. ஆனால் இந்த கம்பெனிக்கு சம்மந்தம் இல்லாத சில பேர் வந்து இந்த கம்பெனிக்கு சம்மந்தமே இல்லைன்னா ஒரு அவங்க மொபைல் ஃபோனில் myv three application கூட அவங்க டவுன்லோட் பண்ணது கிடையாது. ஒரு நாள் கூட இந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட் அவங்க காது கொடுத்து கேட்டது கூட கிடையாது. ஆனால் இந்த உறுப்பினர்களுடைய அவங்களுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த உறுப்பினர்களை எந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக பேசுகிறவங்க பேசி கொண்டிருக்கிறாங்க, அதை யாருமே நாம் நம்ப வேண்டாம். myv three MD அவர்கள் நல்லா தான், அவர் உடனே வர இப்போதைக்கு வர முடியாது, பட் அவர் நல்லா தான் இருக்கிறாரு, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. கூடி விரைவிலேயே நம்மளும் வந்து நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறாரு. சில டாக்குமெண்ட்லாம் அவங்களாம் சப்மிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சப்மிஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எம்டி அவர்கள் நம்ம கூட பேசுவார். இதை எல்லாருமே கண்ணால் பார்க்க தான் போகிறீங்க. எப்போதும் போல அந்த கம்பெனி மீண்டும் நல்லபடியாக செயல்பட போகுது. நம்ம எல்லாருக்குமே எப்போதும் போல நல்ல பணம் வரதான் போகுது. ஸோ இவ்வளோ ஒரு வருஷமாக வந்து ரொம்ப துன்பத்தில் அனுபவித்த எல்லோருக்குமே வந்து எம்டி அவர்கள் ஒரு மனவேதனையும் சரி, ஒரு மன்னிப்பும் கண்டிப்பாக கேட்பார். அதுக்கப்புறம் கம்பெனி எப்போதும் போல் செயல்படுங்கிறத நம்ம இதிலிருந்து கேட்டுக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, இன்னும் ஏன் எம்டி பேசலை, ரிலாக்ஸேஷன் கிடச்சிருச்சு, பெயிலேருந்து வந்துட்டார், ஏன் இன்னும் பேசலை பேசலை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு காலும் நம்ம அவர் அடி எடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ரொம்ப ஒரு ஆபத்தை தான் அவர் சந்திக்கிறாரு. அதனால் ரொம்ப நிதானமாக தான் இதில் கால் எடுத்து வைக்கிறாரு. ஏன்னா இது வந்து ஒரு பத்து பேருக்கானது, ஒரு முப்பது பேருக்கான ஒரு கம்பெனி கிடையாது. லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் அடங்கிய கம்பெனி தான் இது.
ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வந்து பார்த்து பார்த்து தான் செய்யணும். ஏன்னா இது சோசியல் மீடியாவில் பப்ளிக்காக அவர் வந்து பண்ணுறதுனால எல்லாருமே வந்து ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவிப்பாங்க. நாக்கு இல்லாத, அதாவது எலும்பு இல்லாத நாக்கு என்ன வேணால் பேசுங்கிற மாதிரி யாராரோ இன்னும் பேசி கொண்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து யாருமே காது கொடுத்து கேட்க வேண்டாம். இது நம்மளுடைய கம்பெனி, நமக்கான கம்பெனி, நம்மளால் செயல்படக்கூடியது, நம்ம பணம் போட்டு வளர்த்தக்கூடிய நம்ம கம்பெனி. இது யாருமே வந்து வேறு மாதிரி பேசுகிறதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது, நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் மூலம் கேட்டுக்கிறோம்.